அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே தற்போது அருங்கலச் செப்பு என்ற நூலிலே இருந்து நல்லொழுக்கம் என்ற அந்த பகுதியினை பயிலுகிறோம். நல்லொழுக்கம் என்பது குறித்து இரண்டு குரட்பாக்களை சென்ற பதிவிலே நாம் பார்த்தோம். நல்லொழுக்கம் என்றால் என்ன, தரிசன மோகனியவனை அதை நீங்கும் போது நல்லொழுக்கம் விளைகிறது என்பதனை குறித்து சுருக்கமாக நாம் பார்த்தோம். அடுத்த விரிவாக்கமாக இந்த பகுதியிலே அந்த நல்லொழுக்கம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வாறு விளக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நமக்கு இதிலே தேவர் பெருமான் காண்பிக்கிறார். அறுபத்தி மூன்றாவது குரட்பா, குறைந்ததும் முற்ற நிறைந்ததும் ஆக அறைந்தார் ஒழுக்கம் இரண்டு. இந்த நல்லொழுக்கம் என்பதனை இரண்டாக நூல்கள் கூறியிருக்கின்றன. அதைத்தான் இந்த குரட்பாவிலே சொல்கிறார். குறைந்தது, முற்ற நிறைந்தது. குறைந்ததுன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, முற்ற நிறைந்ததுன்னா முழுமையாக இருக்கிறது. குறைந்து தான் இருக்குது, அது குறையாக இல்லை அப்படின்னு நினைச்சக்கூடாது. குறையான விரதம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. குறைந்து, குறைந்ததுன்னா அளவுல குறைஞ்சா இருக்கு. ஒரு சில விஷயங்களில் அதனுடைய தன்மை குறைந்ததாக காணும். அதைத்தான் ரெண்டா பிரித்து காட்டும் பொழுது நமக்கு நூல்களிலே நல்லொழுக்கம், அணுவிரதம் மற்றும் மகாவிரதம் என இரண்டு வகையாக கூறப்பட்டுள்ளது. அணுவிரதம் என்பதைத்தான் இங்கே குறைந்தது என்று கூறுகிறார். மகாவிரதம் என்பதைத்தான் நிறைந்தது என்று இங்கே கூறுகிறார். இது யார் யார் எப்படி இந்த ரெண்டு விரதத்தை யார் யார் அனுஷ்டிப்பது, யார் யார் அவற்றை கடைபிடிப்பது என்பது குறித்து அடுத்த குரட்பாவிலே நமக்கு காண்பிக்கிறார். நிறைந்தது இருடிகட்கு ஆகும், மனையர்க்கு ஒழிந்தது மூன்று வகைத்தது என்று இந்த குரட்பாவிலே சொல்கிறார். மூன்று விஷயங்களை இதில் சொல்கிறார். நிறைந்தது இருடிகட்கு ஆகும். இருடி, இருடி என்றால் முனிவர்கள், அதாவது ரிஷி, ரிஷின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதனுடைய அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணியிருக்காங்க இருடி என்று சொல். ரிஷி என்பதை இருடி, ரிஷி என்று நாம் சொல்றோம் இல்லையா, அந்த ஷீன்ற எழுத்து வடமொழி எழுத்து, முன்னால் ஈன்றது வரணும், ரா வராது தமிழில் இல்லைங்களா. அதனால அந்த அதை சரி பண்ணுவதற்காக இருடி என்று அந்த வார்த்தையை இதிலே நமக்கு தேவர் பெருமான் கையாண்டிருக்கிறார். ரிஷிகட்கு, ரிஷிகளுக்கு நிறைந்தது, அதாவது நிறைந்ததுன்னா என்ன? மகாவிரதம் என்று நம்ம சென்ற குரட்பாவிலே பார்த்தோம் விளக்கத்தில். அந்த மகாவிரதம் இருடிகட்கு, அதாவது முனிவர்களுக்கு ஆகும். மனையர்களுக்கு, மனையர்னா என்ன? இல்லறத்திலே இருப்பவர்கள், மனையிலே இருப்பவர்கள், வீட்டிலே இருப்பவர்கள், இல்லறத்திலே இருப்பவர்களுக்கு ஒழிந்தது. ஒழிந்ததுன்னா ரெண்டு சொல்லி இருந்தோம். ஒன்று இருடிகட்குன்னு சொல்லிட்டோம், இன்னொன்று அதைத்தான் அந்த ஒழிந்தது என்று என்று சொல்வது மற்றொன்று, இன்னொன்று. அந்த இன்னொன்று என்பது மனையர்கட்கு, இல்லறத்தார்க்கு. அப்படின்னா இல்லறத்தாருக்கு அணுவிரதம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மகாவிரதம் இருடிகட்கு, ரிஷிகளுக்கு, இல்லறத்தாருக்கு அணுவிரதம். இவை மகாவிரதமோ அணுவிரதமோ எதுவாக இருந்தாலும் மூன்று வகைத்தது, அதாவது அதனுடைய மூன்று பிரிவாக காட்டப்பட்டிருக்கிறது என்பதை இதிலே குறிப்பிடுகிறார். அதாவது அணுவிரதமோ மகாவிரதமோ இவை முழுமையாக இருந்தால் அதை அணுவிரதம் என்றும், குறைவாக இருந்தால் அதை அணு நிறைவாக இருந்தால் அதை மகாவிரதம் என்றும், குறைவாக இருந்தால் அதை அணுவிரதம் என்றும் நாம் கூறுவோம். அதுதான் இந்த இடத்துல மகாவிரதம் துறவிகளுக்கானது, அணுவிரதம் இல்லறத்தாருக்கு உரியது, அது மூன்று வகையாக உள்ளது என்று இதிலே நமக்கு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். இதற்கு ரத்னகண்டக சிராவகாசாரம் எவ்வாறு கூறுகிறது? நாற்பத்தி ஒன்பதாவது காதையில் ஹிம்சா நிவ்ருத்த சௌரோப்யோ மைதுன சேவா பரிகிரகாப்யாம் ச பாப பிரணாலிகாப்யோ விரதி சம்யஸ்ய சாரித்திரம். சம்யக் சாரித்திரம் என்று சொல்லக்கூடிய நல் ஒழுக்கம். அது என்னன்னு சொன்னால் பாப பிரணாலி காப்பியோ விரதி, பாபத்தை வரவைக்கக்கூடிய அந்த வழிகளிலிருந்து அவற்றிலிருந்து காப்பாற்றக்கூடியது. அதாவது பாவம் செய்யாமல் இருக்கின்ற வழிகளை சொல்லக்கூடியது. இதில் நடந்தோம்னா நமக்கு பாபம் வராது. அது என்ன? ஹிம்சை. ஹிம்சை என்றால் தெரியும், அஹிம்சைக்கு எதிராக இருக்கக்கூடியது கொல் கொல்லுதல், கொலை என்று நான் தமிழிலே சொல்கிறோம். நிவிருத்த பொய், சௌரோப்பியோ திருடு அல்லது களவு, மைதுன சேவா, மைதுன சேவான்னா காமம், பரிகிரக பாம், பரிகிரகம் என்று சொன்னால் பற்று. இந்த ஐந்து தான்: கொல்லாமை, பொய்யாமை, களவாமை, காமமின்மை, பொருள் ஆசையின்மை. இந்த ஐந்து விஷயங்கள் என்ன செய்யுதுன்னா பாவம் வராமல் நம்மை தடுக்கிறது.
இவையெல்லாம் செய்தால் பாவம் வந்து சேரும். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாங்க. இது எப்படிப்பட்ட சாரித்திரம் என்று சொன்னால், உலக வழக்கிலே இந்த விஷயங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறதால அதை விவகார சாரித்திரம் என்று நாம் கூறுகிறோம். எந்த செயலையுமே செய்யாமல் இருக்கும் பொழுது எதை பற்றியும் நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது நிச்சய நயம். ஆனால் உலகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது முனிவராக இருக்கட்டும், இல்லை இல்லறத்தாராக இருக்கட்டும், அவர்கள் இந்த பூமியிலே மனிதராக வாழுகின்ற பொழுது ஒரு சில செயல்களை அவர்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த செயல்களைத்தான் உலக வழக்கம், விவகாரம் என்று சொல்கிறோம். அந்த விவகார சாரித்திரம், விவகார வழியில சாரித்திரம் என்பது ஒரு வகையாகவும், நிச்சய சாரித்திரம் என்றும் ரெண்டு வகையாக இருக்கும். நீர் வந்து சேர்வதற்கு கால்வாய் காரணமாக இருப்பது போல பாபங்கள் வந்து சேருவதற்கு இம்சை, பொய், களவு, காமம், பொருளாசை காரணங்களாக இருக்கின்றன. இந்த அஞ்சு இங்கே சொல்லியிருக்கிறார். இவற்றை செய்யாது இருப்பது விவகார சாரித்திரம். ஏன்னா உலக வழக்கிலே இவை காட்டப்படுகின்றதால் விவகார சாரித்திரம். பொதுவாகவே இவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நல்ல தீய செயல்களை விலக்கி சுத்த உபயோகத்தில் திளைத்திருப்பது நிச்சய சாரித்திரம். செயல்களே இல்லாமல் இருப்பது. ஏன்னு கேட்டால் எந்த செயலை செய்தாலும் அதில் நல்லது இருக்கும், இல்லைன்னா தீயது இருக்கும். இந்த ரெண்டையுமே விளக்கணும்னா என்ன அர்த்தம்? நம்ம இஷ்டோபதேசம் பார்க்கும்பொழுது மிக தெளிவாகவே கடைசி கட்டத்தில் எந்த விதமான யோகமும் இல்லாமல் முனிவர்கள் விளங்குகிறார்கள், தன்னுடைய ஆன்மாவை மட்டுமே அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்றெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த நிலையத்தான் இங்கே காட்டுறாரு. அந்த மாதிரி இருப்பது சுத்த உபயோகம் என்று சொல்வது. அந்த சுத்த உபயோகத்தில் இருந்தால் அது நிச்சய சாரித்திரம் என்று நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இல்லறத்தில் இருக்கும்போது விவகார சாரித்திரத்தை தான் நம்ம இப்போ தெரிந்து கொள்ள போகிறோம். இருந்தாலும் இந்த ரெண்டு வகை இருக்குதுன்றதை நமக்கு நம்முடைய ஆச்சாரிய பெருமான் இதிலே கூறுகிறார். அந்த ரெண்டுத்தையும் வித்தியாசமாக காட்டுறார் பாருங்க. சகலம் விகலம் சரணம் தத் சகலம் சர்வசங்க விரதானாம் அனகாராணாம் விகலம் சகாராணாம் ச சங்கானாம். சகல சாரித்திரம் விகல சாரித்திரம் என்று ரெண்டு வகையாக வடமொழியிலே கூறப்படும். சகல சாரித்திரம், விகல சாரித்திரம், அதான் சகலம் விகலம் என்று ரெண்டு. சத் சகலம் சர்வ சங்க விரதானா. சகலம் என்றால் முழு எல்லா விதமான சகல பற்றுகளையும் விட்டுவிட்டு, இந்த ஐந்து விதமான பாவங்களை முழுமையாக விட்டுவிட்டு இருப்பது சகல சாரித்திரம். விகல சாரித்திரம் என்று சொன்னால் அவற்றிலே ஒரு சில தளர்வுகளோடு இல்லறத்திலே இருப்பவர்கள் முழுமையாக அதை கடைபிடிக்க முடியாது என்பதால் ஒரு சில தளர்வுகள் இல்லறத்திலே இருப்பவர்கள் அனுபவிக்கிறார்கள். அது சரின்னு சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயம் அதை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டு வருகிறது. விவசாயம் செய்கிறாங்க, விவசாயம் செய்யும்போது செடி கொடிகள் எல்லாம் அகற்ற வேண்டியிருக்கு. அப்போ ஒரு புலன் உயிர்களுக்கு அவர்கள் தொல்லை கொடுக்கிறார்கள், இல்லாட்டி ஒரு புலன் உயிர்களை அழிக்கிறார்கள். செடி கொடியெல்லாம் மரத்தை வெட்டுறாங்க. அப்போ அந்த கொலை என்பது சிறிய கொலை என்று கூறப்படும். அந்த சிறிய கொலையை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதாவது ஒரு புலன் உயிருக்கான அந்த இம்சையை அவர்கள் தருகிறார்கள். அப்போ அது சகலமாக இருக்காது, அது விகலம், கொஞ்சம் குறைவான சாரித்திரம். அந்த ரெண்டத்தை தான் இங்கே கொடுத்துருக்கிறாங்க. அனகாரானாம் என்று சொன்னால் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டவர், அவர் அனகாரர் என்று கூறப்படுவார். குடும்பத்திலே இருந்தால் அது சாகாரம். அடுத்ததாக வருது இல்லைங்களா, சாகாரம். அனகாரம், அனகார கேவலி என்றெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். அனகார கேவலின்னா அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து கேவலியானவர் என்று அப்படி கூறுவாங்க. அதனால் அந்த அனகாரம் என்று சொன்னால், அனகாரம் என்பது வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டவர் என்று சொன்னால் தவத்தை காட்டிலே அல்லது தொடர்பில்லாத இடத்திலே இருந்து தவம் செய்யக்கூடியவர், துறவு மேற்கொண்டவர். அது அது விகலம். விகல விகலம் வந்து சாகாராணம். அது வந்து விகலம் என்று சொன்னால் குறைந்த சாரித்திரம் இருக்கக்கூடியது, இல்லறத்திலே இருப்பவர். இதைத்தான் ரெண்டுத்தையும் கொஞ்சம் விளக்கமாக இங்கே கொடுத்துருக்கார், வேற ஒன்றும் இல்லை. சாரித்திரம், சகல சாரித்திரம், விகல சாரித்திரம் என்று இரண்டு வகைப்படும். அனைத்து பற்றுகளையும் விட்ட முனிவர்களிடம் இருப்பது சகல சாரித்திரம், பற்றுகளுடன் கூடிய இல்லறத்தாரிடம் இருப்பது விகல சாரித்திரம். அப்படி நம்ம இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை, புருஷார்த்த சித்தி உபயம் நம்ம நூலில் ஏற்கனவே பார்த்து பார்த்துக்கிட்டே தான் வந்தோம். நடுவில் அதை கொஞ்சம் பதிவுகள் அதிகமாக இருக்கிறதால விட்டோம். இங்கே நம்ம அந்த நல்லொழுக்கத்தில் அதையும் நம்ம சேர்த்து பார்த்து விடுவது அந்த நூல்களையும் நம்ம கற்பதற்கு உதவி செய்யும். ஏன்னா அது இல்லற நெறியை குறித்து கூறக்கூடியது தான் புருஷார்த்த சித்தி உபாயம் என்கின்ற அந்த நூல். அதிலே முப்பத்தி ஏழாவது காதையிலே விகலித தர்சனமோகை சமஞ்ச சஞ்ஞான விதித தற்பார்த்தை நித்தியம் அபி நிஷ் பிரகம்பை சம்யக் சாரித்திரம் ஆலம்பியம். சம்யக் சாரித்திரம் ஆலம்பியம், சர்ம சாரித்திரத்தை மேற்கொள்ள வேண்டும். யாரு? தரிசன மோகனத்தை அழித்தவர். விகலித தரிசன மோகை நம்ம ஏற்கனவே அதில் பார்த்தோம். மித்யாத்துவம், சமயக் மித்யாத்துவம், சமயத்துவ பிரகிருதி என்கின்ற அந்த மூன்று விஷயங்கள் தரிசன மோகனிய விஷயங்களாக காட்டப்படுகின்றன. அவற்றை அழித்தவர், அவற்றை அழித்தவர் அவருக்கு என்ன கிடைக்கும்? சஞ்ஞானம், அதாவது சமயக் ஞானமானது வந்துவிடும் அவருக்கு.
அதனால் அவர் என்ன செய்கிறார்? தத்துவார்த்தங்களை புரிந்து கொள்கிறார். அவருக்கு சமயக் தரிசனமும் வந்துவிட்டது, சமயக் ஞானமும் வந்துவிட்டது. அப்போ அந்த மாதிரி இருப்பவர் தத்துவத்தை முழுமையாக நம்பக்கூடியவராக இருப்பார், சமயக் தரிசனம் உடையவராக இருப்பார். அவர்தான் வந்து என்ன செய்யணும்னா சமயக் சாரித்திரத்தை மேற்கொள்ள வேண்டும். இப்போ இதை நம்ம இதில் முக்கியமான விஷயம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நல்ல நம்பிக்கை இருக்க வேண்டும், நல்ல அறிவு இருக்க வேண்டும். அவங்க தான் சமயக் சாரித்திரத்தை, அதாவது நல் ஒழுக்கத்தை கடைபிடிக்க முடியும். நாம் வந்து ஒழுக்கமாக இருக்கிறோம் என்று ஒரு சில விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டாலும் கூட அது தத்துவார்த்தத்துக்கும் நம்ம ஆகமத்துக்கும் பொருந்தி வரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது நல்லொழுக்கம். அப்படி இல்லா இல்லாமல் இருப்பதை ஒழுக்க குறைபாடாகத்தான் வாழ்க்கையிலே காட்ட முடியும். அதனால தான் தத் தரிசன மோகனத்தை அழித்தவரும் தத்துவ நம்பிக்கை உள்ளவரும் நல்லறிவால் தத்துவார்த்த தத்துவார்த்தத்தை அறிந்தவரும் எப்போதுமே அசையாத நம்பிக்கை கொண்டவர்களும் நல்லொழுக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். செம்மை ஞானம், செம்மை சாரித்திரத்தை ஒருவர் முழுமையாக அடைந்த பிறகு சம்யக் சாரித்திரத்தை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த மூன்றாவதாக இதை காண்பிக்கிறார். அதில் நமக்கு புருஷார்த்த சித்தி உபாயத்தில் ஆச்சாரியர் சொல்வார். அதிலே இன்னொரு காதை, முப்பத்தி எட்டாவது காதையில் நகி சம்யக் வியபதேசம் சரித்தம் அஞ்ஞானபூர்வகம் லபதே ஞானான் அந்தரம் உக்தம் சாரித்ர ஆராதனம் தஸ்மாத். அதில் சொன்ன அந்த விளக்கத்துக்கு தான் இதில் மறுபடியும் ஒரு தடவை அடி அடிக்கோடிட்டு காட்டுகிறார். நல்ல ஞானம் இல்லாமல் அஞ்ஞானத்தோடு கூடிய சாரித்திரம் சம்யக் என்ற பெயரை பெறுவது கிடையாது. அது சாரித்திரம் என்று சொல்லலாம், ஆனால் அது சம்யக் சாரித்திரம் என்று நாம் சொல்வது முடியாது. எனவே அஞ்ஞானத்துக்கு பிறகு சாரித்திர ஆராதனை சொல்லப்பட்டது என்று இதிலே கூறுகிறார். அப்ப நல்லொழுக்கம் என்பது சில சமயம் ஒழுக்கம் மட்டுமே இருந்து அவை ஆகமத்தினுடைய அடிப்படையிலே இல்லாமல் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. அவர் நினைச்சிட்டு இருக்கலாம் இதுதான் ஒழுக்கம் அப்படின்னு. அவங்க ஒரு குறிப்பிட்ட பிரிவினை அவர்கள் பின்பற்றுகிறார் என்று சொன்னால் அதிலே ஒரு சில தளர்வுகளோடு ஒழுக்கம் கூறப்பட்டு இருக்கும். இப்போ புத்த மதம் எடுத்துக்கொண்டால் அங்கு அகிம்சை போதிக்கப்படுகிறது, ஆனால் புலால் உணவு அனுமதிக்கப்படும். இப்போ அவங்க அதை வந்து ஒழுக்கம் கெட்டதாக அவர்கள் எடுத்துக்கொள்வது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அது ஒழுக்கம் என்று தான் அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவின்படி அது ஒழுக்கம்தான், எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற போதனைப்படி ஞானத்தின்படி அது ஒழுக்கம்தான், நல்லொழு அது ஒழுக்கம்தான் என்று அவர் கூறுவார்கள். ஆனால் அது சமணத்தை பொறுத்த வரைக்கும் அது நல்லொழுக்கத்திலே அது சேராது. அப்போ அந்த மாதிரியான வேறுபாடுகள் காணப்படும் போது ஒழுக்கம் என்று ஒரு சிலரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்கள் கூட நல்லொழுக்கமாக அமைந்திருக்காது. அதனால தான் அந்த அஞ்ஞானத்தோடு கூடிய சாரித்திரம் சம்யக் என்ற பெயரை பெறுவதில்லை, வெறும் சாரித்திரம் என்று சொல்லப்படும். அது அவங்களுடைய அவர்கள் என்று நம்ம சொல்லக்கூடாது, ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை பின்பற்றுபவர்கள் அவர்கள் அதை ஒழுக்கமாக நினைக்கிறார்கள். அது தவறா சரியான்றது அந்த இடத்துல இருந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. அதனால் அதை ஒழுக்கமாக அவர்கள் நினைப்பதனை நாம் நல்லொழுக்கமாக நாம் ஏற்படுவது ஏற்றுக்கொள்வது கிடையாது என்று அந்த விஷயத்தில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த அறுபத்தி ஐந்தாவது குறட்பாவில் அதனுடைய பிரிவுகளை பற்றி சொன்னாங்க இல்லையா, இல்லையா மூன்றுன்னு சொல்லிட்டு மூன்று வகையாக இருக்கிறதுன்னு, அதைத்தான் இந்த குறட்பாவிலே சொல்கிறார். அணுவதம் ஐந்தும் குணவதம் மூன்றும் உணர் நான்கும் சிக்காவதம். அணுவிரதம் ஐந்து, குண விரதம், வதம் என்று இதில் கொடுக்குறாங்க, அது விரதம் வடமொழி சொல் என்பதால். குணவிரதம் மூன்று, நான்கு சிக்காவிரதம், சிக்ஷாவிரதம், சிக்ஷாவிரதம், சிக்ஷை சேவை என்றெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அணுவிரதம் ஐந்தாகவும் குணவிரதம் மூன்றாகவும் சிக்ஷாவிரதம் நான்காகவும் மொத்தம் பனிரெண்டு விரதங்கள் இருக்கின்றன. இந்த பனிரெண்டு விரதங்களும் இல்லறத்தாருக்கு உரியது. அணுவிரதத்தை ஒட்டி வருவதால் இவை எல்லாம் இல்லறத்தாருக்கு உரியது. துறவரத்தாருக்கு உரியதை வேறு விதமாக மகாவிரதம் ஆரம்பித்து சமிதி குப்தி என்றும் அது பல பிரிவாக இருபத்தி எட்டு மூல குணங்கள் நம்ம முனிவருக்கு கூறப்படும். அதை நம்ம பின்னாடி பார்க்க வேண்டியிருப்போம். அதனால் இப்போதைக்கு நம்ம இது எல்லாமே இல்லறத்தாருக்கு உரியது என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த வழியிலே பனிரெண்டாக அது பிரிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அணுவிரதம் ஐந்து, குணவிரதம் மூன்று, சிக்ஷாவிரதம் நான்கு. அதைத்தான் நமக்கு ரத்னகண்டகமும் கூறுகிறது. கிருஹீனாம் இங்கே எடுத்த உடனே சொல்லிட்டார் பாருங்க அதை. கிரகம், கிரகம் என்றால் வீடு, கிரகம் கிரக பிரவேசம் சொல்கிறோம், கிரகம், கிரகம் என்றால் வீடு. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய கிரகீணாம் திரேதா திரிஷ்டத் அணு குண சிக்ஷா, அணுவிரதம் குணவிரதம் சிக்ஷாவிரதம்.
விருத்தாத்மம் சரணம், அதை அவ்வாறு விரிவாக கூறியிருக்கிறார்கள். அணுவிரதம், குணவிரதம், சிக்ஷாவிரதம் என்று கூறப்பட்டிருக்கிறது. யாருக்குன்னா கிரகத்திலே இருப்பவர்களுக்கு, இல்லறத்திலே இருப்பவர்களுக்கு. அது எப்படி இருக்கிறது? பஞ்ச த்ரீ சதுர், தவறாக இருக்கிறது. பஞ்ச த்ரீ சதுர், சதுர் என்றால் நான்கு, அதனால் அந்த சதுர் என்று நம்ம பஞ்ச த்ரீ சதுர்வேதம் திரயம் யதா சங்கியமாக்கியாதம் என்று சொன்னது தான். அஞ்சு மூணு நான்கு என்று சொன்னால் அணுவிரதம் அஞ்சு, குணவிரதம் மூன்று, சிக்ஷாவிரதம் என்று சொல்லக்கூடியது நான்கு. சாரித்திரம் சகல சாரித்திரம், விகல சாரித்திரம் என இரு வகைப்படும். அது ஏற்கனவே இருந்த அந்த பொருளையே இதுலேயும் கொடுத்துருக்கேன், ஆனால் இதை கொஞ்சம் மாற்றி படிச்சோம். அணுவிரதம் ஐந்து, குணவிரதம் மூன்று, சிக்ஷாவிரதம் நான்காக கூறப்படும். இதில் அந்த பெயர்களை மட்டும் இதில் பார்க்கலாம். இது விரிவு பின்னாடி வருகின்ற குரட்பாக்களில் வரும், அப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அணுவிரதம் ஐந்து எதுனா கொல்லாமை, பொய்யாமை, களவாமை, காமமின்மை, பொருளாசையின்மை, இதுதான் ஐந்து. குணவிரதத்தை வந்து திசை விரதம், அனர்த்த தண்ட விரதம், போகோபபோக விரதம், போகோபபோக விரதம் என்று அவை மூன்று. சிக்ஷா விரதம் சாமாயிகம், போசதம். போசதம் என்றால் பிரசதோ உபவாசம் என்று சொல்வார்கள் சமஸ்கிருதத்தில். நம்ம அதை விரிவாக பார்க்க போகிறோம். அதனால் அது உபவாசத்தை குறிக்கக்கூடியது. போசதம் ஒருவேளை உணவு, அப்புறம் முழு உபவாசம், இதையெல்லாம் பற்றி சொல்வது போசதம் என்ற அந்த விரதம் தமிழிலே கூறப்படும். தேச விரதம், அதிதி சம்விபாகம். அதிதி சம்விபாகம் என்றால் வையாவிருத்தம் என்று நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா, அதுவும் இதுவும் ஒன்று தான். அதிதி அதிதி என்று சொன்னால் முனிவர்களை தான் குறிக்கக்கூடிய வார்த்தை, அவர்களுக்கு நாம் சேவை செய்த சம்விபாகம். அதனால் இது நான்கு, மொத்தமாக பன்னிரெண்டு விரதங்கள் இருக்கின்றன என்று நமக்கு இதில் ஒரு தொகுப்பாக நாம் பார்க்கிறோம். இதிலே ஒவ்வொரு விரதத்தை பற்றியும் விரிவாக இந்த நூலிலே கூறப்பட்டிருப்பதனை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அதனால் நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாகத்தான் நம்ம வந்து சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். தொடர்ந்து இந்த நல்லறம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறும், இந்த பதிவுகள் பிறருக்கு ஃபார்வேர்ட் செய்து அவர்களும் இதை தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் தங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் அதனை லைக் என்ற அந்த பொத்தானை அழுத்துவதற்கும், இதிலே எழக்கூடிய வினாக்கள் அல்லது தங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் பதிவு செய்தால் அது இந்த பதிவுகளை முன்னேற்றுவதற்கு உதவி செய்யும் என்ற கருத்தை உங்கள் முன்னால் வைத்து அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். ஜெய் ஜினேந்திரா.